ஓகே, நான் இது ரீசெண்டாக வந்து இந்த திருப்பால் அப்படிங்கிற இந்த புக்கு படித்தேன். ஸோ இந்த புக்கில் வந்துட்டு எனக்கு ஒரு மூணு விஷயம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஒன்று இதை படிக்கிறேன், நீங்களே அதை கேளுங்க. ஆனால் வாத்தியாரே, அன்பு தான் இன்னொரு உயிரை கொல்லும், மரியாதை எப்பவுமே மரியாதையாகத்தான் இருக்கும். நான் இதை படிக்கும்போது என்னடா ஒரு அன்பு இன்னொரு உயிரை கொல்லுதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீப்பாக யோசிக்கும் போது எனக்கு அது புரிஞ்சது. நம்ம யார் மேலே நம்ம அன்பு கொடுக்குறோமோ அந்த அன்பு தான் அந்த அன்பு தான் அவங்களையே காயப்படுத்துது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து எனக்கு இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, குலத்தொழில்னு நம்மளே செய்யணும்னு சட்டம் இருக்கா என்ன? கொஞ்ச காலத்துக்கு வேற யாராவது பணத்தை அறுக்கட்டும், என் பிள்ளையாவது வெளிச்சமா ஒரு வேலையை செய்யட்டும். உண்மைதானே? ஸோ நம்மளோட குலத்தொழில்னு அதை நம்மளே வாழையடி வாழையா நம்மளே அது பண்ணணும் எந்த ஒரு அவசியமும் இல்லை இல்லையா? அப்புறம் மூணாவது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இதுதான் அல்டிமேட். ஒரு வீட்டிலேயே பிறந்து ஒரு வீட்டிலேயே வளர்ந்து ஒரு வீட்டிலேயே சாகிறவன் தான் யாரையும் தெரிந்து கொள்ளாமல் காணாமல் போகிறான். உண்மைதானே? நான் இதை படிக்கும்போது எனக்கே ஆமால அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்க. Thank you.